வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் கவி பிரியா. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு பாட்ஷா பட பாணியில் உற்சாக வெள்ளத்தில் தொண்டர்கள். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் முந்தைய தேர்தல்களை விட கவனிக்கத்தக்க தேர்தலாக அமையும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுக சார்பில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி முழக்கத்தை முன்னெடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் தமிழகமெங்கும் மேற்கொண்டு வருகிறார். இதேபோன்று பாமக சார்பில் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். தேமுதிக பொதுச் செயலாளர் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி சுற்றுப்பயணத்தை துவங்கியுள்ளார். இதேபோன்று திமுக உள்ளிட்ட கட்சிகளும் தேர்தல் ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தனது கட்சி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக தனது இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் 21ஆம் தேதி நடத்த உள்ளதால் இரவு பகலாக மாநாட்டு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் உற்சாக வெள்ளத்தில் உள்ளனர். இதற்காக தமிழகத்தில் உள்ள பல பகுதிகளிலிருந்து மாநாடு செல்வதற்காக திட்டமிடப்பட்டு அதற்கான ஆயத்த பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி வரும் நிலையில் ஓசூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாநாட்டை வரவேற்கும் விதமாக பாட்ஷா பட பாணியில் ஆட்டோக்கள் மற்றும் கார்களில் தமிழக வெற்றிக் கழக கொடியினை பறக்கவிட்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.